பத்து போட்டோவை வச்சுட்டு எந்த மாப்பிள்ளையை செலக்ட் பண்றது கிடையாது. பத்து பிள்ளைகளை வச்சுட்டு எந்த பொண்ணை செலக்ட் அது கிடையாது. கர்த்தர்ட்ட கேட்கணும், எனக்கு உம்முடைய மன விருப்பத்தின்படி மகனை தாரு ஆண்டவரே, என் மன விருப்பத்தின்படி தாருன்னு கேட்கணும். அல்லையா சொல்லுங்களேன். ஆ, ஒரு சாட்சி எனக்கு ஞாபகம் இருக்கு. சென்னையில் ஒரு பெண்ணு, ஒரு மக, இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரு பிள்ளை பார்த்துக்கோங்க. இந்து குடும்பத்திலிருந்து ரட்சிக்கப்பட்ட, ஆனால் குடும்பத்தில் வந்து யாருமே இயேசுவை ஏற்றுக்கொள்ளலை, இவ மாத்திரம்தான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருந்தா. கர்த்தருக்கா வைராக்கியம் பாடுற பிள்ளை. ஆனால் இந்த மகளுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாமே ஆண்டவர் அறியாத இந்து குடும்பத்திலேருந்து பார்க்குறாங்க, எல்லாம் ஹிந்து ஃபேமிலியாக பார்க்குறாங்க. இவளுக்கு துக்கம். ஆனால் அப்பா அம்மாவை ஹர்ட் பண்ணிடக்கூடாது, கஷ்டப்படுத்திடக்கூடாது, அவங்க என்னை வளர்த்துருக்காங்க, என்னை நடத்தியிருக்காங்க, நான் கிறிஸ்தவ மாப்பிள்ளை தான் கட்டுவேன்னு வைராக்கியம் பாராட்டி அப்படிலாம் விதண்டாவாதம் பேசக்கூடாது. ஆனால் பயபக்தி உள்ள பிள்ளை அந்தரங்கத்தில் இயேசுவோட இருக்கிறா, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறா, கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிச்சுட்டே இருக்கிறா. ஆண்டவரே மாப்பிள்ளை பார்க்குறாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, ஆண்டவர் வாக்கு பண்ணிட்டாரு. இவ கேட்கிறா, எனக்கு உம்மை அறிந்த, உமக்காக சாட்சியா வாழ்கிற, உம்முடைய வேதத்தை நேசிக்கிற, உமக்காக ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்திருக்கிற எனக்கு மாப்பிள்ளை வேணும். ஜெபிச்சுட்டே இருக்கிறா. ஆனா ப்ராசஸிங் அப்பா அம்மா வீட்டுல எப்படி வேகமா மாப்பிள்ளை பார்க்குறாங்க. பார்த்து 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 என்னாச்சு தெரியுமா? கடைசியில் ஒரு ஹிந்து வீட்டில் ஒரு மாப்பிள்ளையை பார்த்தாச்சு. மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருச்சு, வீட்டில் ஃபேமிலிக்கு பிடிச்சிருச்சு, பூ வச்சுட்டாங்க, நிச்சயம் முடிஞ்சிருச்சு, கல்யாணமும் வந்து விட்டது. கல்யாணத்துக்கு முன்னாடி அழுதாலாம், ஆண்டவரே நீங்க எனக்கு நல்ல மாப்பிள்ளையை தருவீங்கன்னு சொன்னீங்களே, நான் தருவேன்னு வாக்கு பண்ணீங்களே, நான் கேட்டதை எனக்கு செய்வேன்னு சொன்னீங்களே, இன்னும் செய்யலையே. சரி உம்முடைய சித்தத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என் வாழ்க்கை அர்ப்பணிக்கிறேன்னு திருமணத்தில் போய் திருமணம் முடிந்தது. இரவு போய் அறையில் அந்த மகள் போய் உட்காருகிறாள். மாப்பிள்ளை இருக்கிறாரு. மொத வந்த உடனே மாப்பிள்ளை சிரிச்சுட்டே பேசினாரு, நல்லா இருக்கியா, ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு தலைவாணியை தூக்கிட்டு பைபிளை தான் முதல்ல அவன் மாப்பிள்ளை எடுத்தாராம். சொன்னாரா, நான் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு இது தெரியவே தெரியாது, அவங்கள ஹர்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் விசுவாசத்தோட கர்த்தரை தேடுறேன், ஆண்டவருக்கு பிரியமா என் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துருக்கிறேன். எனக்கு பைபிள் பிடிக்கும், ஏசப்பா பிடிக்கும், சபைக்கு போகிறது பிடிக்கும், ஆனால் என் வீட்டுக்கு யாருக்கும் தெரியாது. ஆனால் உனக்கு எப்படி பிடிக்குதோ வாழு, நான் ஜெபிப்பேன், நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நீ என்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நம்முடைய வாழ்க்கை வாழலாம்னு சொன்னபோது அந்த மகளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். நானும் கர்த்தருடைய பிள்ளைன்னு சொல்லும்போது இதை போல ஒரு ஜீவியம் எப்படி இருக்கும்? நான் உண்மையா சொல்றேன், வெளியை பார்த்து இயேசுவை எடை போட்டு விடாதிருங்கள். உங்கள் சூழ்நிலைகளை நம்பி கர்த்தரை தரம் தாழ்த்தி விடாதிருங்கள். கிரகிக்க முடியாத இயற்கைக்கு மேற்பட்ட காரியங்களை நீங்க சனப்பொழுதும் கூட யோசிக்க முடியாத நேரத்துல தேவன் செய்து முடிக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆனா நீங்க கேட்க வேண்டியது ஒரே ஒருவரிடத்துல மாத்திரம்தான். ஆமென். உம்மோடு நான் நடக்கணுமே, உம்மோடு நான் பழகணுமே, உந்தன் சித்தம் செய்யணுமே என் அன்பே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.